இந்த படத்துல நான் ஹீரோ, yogi yogi babu சாரும் இருக்கிறார், அவரும் ஹீரோ மாதிரி தான். ஆனா Ajmal is also lead. எனக்கு ஈக்குவலா Ajmal உம் இருக்கார்.
எனக்கு anjathe படம் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு, கோ பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு. அதே பாசிட்டிவ் எனர்ஜி இந்த படம் பண்ணும்போது எனக்கு இருந்துச்சு.
yogi babu சாருக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கணும். ஆக்சுவலா அவர் பிஸியா இருக்கிறார். நம்ம ப்ரெஸ் மீட் திடீர்னு வந்து நம்ம சொல்லும் போது அவரால் வர முடியாது. நிறைய டிப்ரெஷன்ல இருந்தேன், ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது படம் பத்து படம் வருது, ஒன்பது படம். இது எப்படி இது வந்து தமிழ் சினிமால வந்து எப்படி எனக்கு தெரியல. இது ஒரு காட்சிக்கு என்னுடைய உயிர் போய் திருப்பி வரணும்னா அதுக்காக சினிமாக்காக நான் ரெடியா தான் இருப்பேன்.
ஒருத்தர் ஜெயிக்கணும்னு துணிஞ்சு இறங்கிட்டீங்கன்னா உலகம் முழுசா அவர் கூட இருக்குங்கிறதுக்கு பெரிய உதாரணம் அக்யூஸ்ட் படம். இதுக்கு காரணம் ஏ எல் உதயா சார். அவர் இந்த படத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கிறது ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் பார்த்து இருக்கேன். அவர் கூட ரைட் லெஃப்ட்னு Panneer sir, Siva sir, Sethu brother எல்லாரும் எல்லாரும் ஒன்னா இருக்கிறத பார்க்கும்போது அதுவும் அதை விட சந்தோஷமா இருந்துச்சு. இந்த படத்துல வந்த டெக்னீஷியன்ஸ்ல இருந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லாரும் ஒரு ஃபேமிலியா ஒன்னா இருந்திருக்கிறோம். இந்த படத்துக்கு ஏதோ ஒரு பிளெஸிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க முன்னாடி நிக்கிற இந்த டைம் வரைக்கும் எல்லாமே கடவுள் புண்ணியத்துல கடவுள் பிளெஸிங்ஸ்ல எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் Danny bro God bless you God bless you சொல்லி கூடவே இருக்கிறாங்க. என்னோட அதர் பிரதர்ஸ் ஃப்ரம் பெங்களூர் அவரும் அவ்வளவு பவர்ஃபுல்லான எனர்ஜி கொடுத்து ஏதோ சின்ன விஷயம் இருந்தா கூட அப்பா வண்டி எடுத்துட்டு கிளம்பி வந்துருவாங்க. எல்லாமே எங்களுக்காக தான் வரோம். நாங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலியா என்ன சொல்றது அவ்வளவு ஒத்துமையா உழைச்சு வெளியில வந்திருக்கிற படம் அக்யூஸ். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். பிரபு சார் கூட ஃபர்ஸ்ட் நாள்ல ஒருத்தர் போன்ல கதை சொல்லும் போது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருந்த ஒரு கண்டென்ட். ஒரு கதை மட்டும் இல்லாம என்னோட ரோல் மட்டும் இல்லாம உதயா சார் பண்ற கேரக்டர், மலரோட கேரக்டர், yogi babu சார் பண்ற கேரக்டர், அதே மாதிரி டெக்னீஷியன்ஸா பேசும்போது படம் ரொம்ப பெருசா எனக்கு தெரிஞ்சிருச்சு. K L Praveen sir editor, stunt Silva master, actor Yogi Babu, நிறைய நல்ல ஆக்டர்ஸ், நிறைய பெரிய டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார், ஜிவி பிரகாஷ் அப்படின்னு எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரியிலேயே நிறைந்து இருக்கிற எல்லா ஆட்களும் இருக்கிறாங்க. இதை விட ஒரு ஆக்டருக்கு என்ன வேணும்? அதே மாதிரி அதுவும் எனக்கு anjathe படம் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு, கோ பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு. அதே பாசிட்டிவ் எனர்ஜி இந்த படம் பண்ணும்போது எனக்கு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா இந்த படம் ஒரு பெரிய வெற்றியா மாறுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எல்லாரும் அது படம் இந்த படம் கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி அவரோட இதை வந்து சொல்ல தேவையில்லை, because அவரெல்லாம் என்னோடது.
நீங்களும் நான் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நிறைய நான் anjathe படத்துல இருந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். இப்போ புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணோம். இந்த படத்தை கொண்டு போய் வேற லெவல்ல ரீச் கொடுக்க வேண்டியது உங்களோட கையில தான் இருக்கு. ஸோ அது நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you so much.
கிட்டத்தட்ட எவ்வளவோ ஸ்ட்ரகிள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ அவமானங்கள் எல்லாம் சந்திச்சு சந்திச்சு அடிபட்டு அடிபட்டு தான் வந்தேன், வந்துட்டு இருக்கிறேன். இன்னமும் சினிமாவை ஓவரா அதிகமாக நேசிச்சதுனால அதை அதற்கு அதுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மூன்றரை வருஷம் கேப்ல, அந்த ஒரு மூன்றரை வருஷம் நான் ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரி நிறைய நிறைய டிப்ரெஷன்ல இருந்தேன். ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துல வந்து நான் எந்திரிச்சு வந்து எங்கள் அம்மாவை கூட நான் இழந்தேன் அந்த டைம்ல. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இல்லை, நம்ம வந்து சினிமா அந்த கேரியர்ல கண்டிப்பா இந்த இடத்த விடக்கூடாது, திருப்பி ஜெயிச்சே ஆகணும், இன்னைக்கு நம்ம ஒரு புதுமுகமா இறங்கி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கதை கேட்டேன். அந்த கதை தான் accused. அந்த கதை தான் accused. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் கேப்ல இந்த இவ்வளோ வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு கண்டென்ட், இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம். அந்த கண்டென்ட் வந்து நல்லா இருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ் சினிமால வந்து எல்லாருமே டெஃபினட்டா அதை எகிரிப்பாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ரசிகனா, ஒரு ஆடியன்ஸா எந்த படம் வந்தாலும் தேட்டர்ல போய் படம் பார்க்குற ஒரு ரசிகன் நான். அப்படி பார்க்கும்போது அந்த படத்துல என்ன இருக்கு, என்ன என்ன ஆடியன்ஸ் ஏன் லைக் பண்ணல அப்படின்னு தான் நான் கதை கதை கேட்பேன். கதை கேட்குற நிலைமையில் அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் வந்து கதை கேட்குறேன் அப்படின்னோடனே எனக்கு வந்து டைரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் வந்து ஒரு கதையை சொன்னார். அந்த கதை அவர் சொன்ன மாதிரி அவர் பெங்களூர் கன்னடா படத்தை ரீமேக் சொன்னார். வேண்டாம் சார், நல்ல கண்டென்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை வச்சு பண்ணும்போது ஒரு மீடியம் பட்ஜெட்டை தான் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு பெரிய பட்ஜெட்டா, accused வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டா இருக்கு, ஆஹா இது என்னடா பெரிய பட்ஜெட்டா இருக்குது அப்படின்னும் போது கதை அதை டிமாண்ட் பண்ணுது. அதனால என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் வந்து இதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்ததுனால தான் இந்த பண்ண முடிஞ்சுது. நான் ப்ரொடியூசர்ஸை பற்றி தனித்தனியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த accused படத்தில் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் டேரக்டர், அவரை பற்றி நான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். ஏன்னா பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் வந்து நான் பார்க்கும்போது இந்த கதை சொல்லும் போது அவர் வந்து என்ன ஸ்கிரிப்ட்ல அந்த பவுன் ஸ்கிரிப்ட்ல கொடுத்தாரோ அது அப்படியே டிட்டோவா படமா இருக்கு இன்னைக்கு. அது என்னைக்குமே வந்து ஒரு பவுன் ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத வந்து எல்லாம் மாற்றுவாங்க இல்லை. அவர் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிச்சயமா வந்து ரொம்ப கிளாரிட்டி. நான் சொல்றேன், தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கு டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வந்து ப்ரொடியூசர் டேரக்டரா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ப்ரொடியூசர் டேரக்டர். ஸோ ப்ரொடியூசர் டேரக்டரா இருக்கிறவங்களும் ரொம்ப குவாலிட்டியா ஒரு கிளாரிட்டியா இருக்கிறது அதுவும் ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேரக்டரா பிரபு ஸ்ரீனிவாஸ் சார். நிறைய சண்டைலாம் போட்டிருக்கோம், அது வேற விஷயம். பட் ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி, அந்த என்னதான் இருந்தாலும் கண்டென்ட் அவர் தானே, அந்த கண்டென்ட்டுக்கு கரெக்டான ஒரு படமா வந்து எனக்கு வந்து அக்யூஸ்ட் இந்த எங்க டீமுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது வெற்றி தோல்வின்றது நம்ம படம் நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்க்குற அந்த நாள் தான் எனக்கு மிகப்பெரிய நாள். அந்த நாள் இருக்குல்ல, நீங்களா பார்க்குற நாள் தான் எனக்கு ரொம்ப டென்ஷனான ஒரு நாள். அதுதான் எனக்கு முக்கியம். ஏன்னா நீங்க பார்த்து சொன்னீங்கனாலே மக்கள் பார்த்து ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். நீங்க பார்த்து சொல்லிட்டீங்கனாலே எனக்கு கன்ஃபார்ம் சொல்லிட்டீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பேன். எங் நீங்க வந்து மக்கள் கிட்ட போறதுக்கு முன்னாடி எங்களுடைய குடும்பம் பத்திரிகை மீடியா நண்பர்கள்ட்ட காமிங்க. காமிக்கும் போது அவங்க என்ன ரியாக்ஷன் என்ன சொல்றாங்களோ அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. அவங்க சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏத்திட்டு தான் ஆகணும், அது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து பத்திரிகை மீடியா வந்து ஒரு படத்தை வந்து விமர்சனம்ன்ற ஆஹ் இதுல வந்து விமர்சனம் வந்து கண்டிப்பா தேவை. ஆடியன்ஸ்க்கு விமர்சனம் வந்து இங்க நீங்க மூணு நாள் தேட்டர்ல பண்ணலன்னா கூட கண்டிப்பா வந்து எங்கேயா இருந்தாலும் அந்த படம் பார்த்து விமர்சனம் வரதான் செய்யும். ஸோ அதனால விமர்சனம் வந்து கண்டிப்பா ஒரு படத்துக்கு தேவை. அது வந்து ஒரு ஆரோக்கியமா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், எங்களை வந்து திருப்திக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. குறிப்பா இந்த படத்துல நான் வந்து இது கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப ஏன்னா ஆடியோ லான்ச்ல நான் பேசும்போது எனக்கு டைம் இல்லை. நான் வந்து இந்த படத்தினுடைய எனக்கு ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுமே என்னுடைய ஃபேமிலி மாதிரி தான். அந்த நான் ஃபர்ஸ்ட் ஆர்டரா வந்துடுறேன். படத்தோட எடிட்டர் வந்து K L Praveen sir. K L Praveen sir வந்து எவ்வளவு பெரிய எடிட்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு பெரிய கட்ஸ். அவர் வந்து நான் சொன்னோன்னே இமீடியட்டா வந்து ஆஹ் நான் இமீடியட்டா பண்றேன் உதயா, அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களுக்காக பண்றேன்னு சொல்லி உடனே வந்து எனக்கு வந்து பிரவீன் சாருக்கு பிரவீன் சார் நான் வந்து பிஸியா இருக்கேன், நானும் பண்றேன், என்னுடைய உற்ற இதா வந்து ஷாமை வந்து கொடுக்குறேன் அப்படின்னும் போது ஷாம் மாதிரி ஒரு எடிட்டர் அவருக்கு ஈக்குவலா பிரவீன் சாருக்கு ஈக்குவலா இந்த கதை கதையில ஒவ்வொன்றுமே ரசி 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 இந்த படத்தை எடிட் பண்ண எடிட் எடிட்ல மிகப்பெரிய உதவியா இருந்த ஷாம் பிரதருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆடியன்ஸா படம் பார்த்து இந்த படத்தை வந்து கடைசியில நேற்று கூட ஒன்று கரெக்ஷன் சொன்னாரு. கரெக்ஷன் சொல்லும்போது நான் யோசிச்சுட்டு இருந்தேன், படம் காப்பி ரெடி ஆயிடுச்சு சார், இது ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நான் நைட்டு யோசிச்சு நரேன்ட்ட சொன்னேன், நரேன் இது மாதிரி வந்து என்ன நரேன் இப்படி சொல்றாரு, எண்டில் அது நல்லா நல்லா இருக்குமே, அந்த எண்டு ஃபீல் அப்படியே கண்டினியூ பண்ணி திருப்பி அதை வந்து அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ் தான் ஷாம். ஷாம் ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம், சூப்பரா பண்ணிக்க ஷாம், சூப்பர். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய ஒரு, நான் ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரி தான், எங்க படத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பலமா எங்களுக்கு அமைஞ்சது என்னுடைய கசின் சிவசரவணன். ஏன்னா எல்லாத்தோடையும் என்னுடைய பாதி பேர்டனை வந்து அவர் எடுத்துட்டாப்படி, எல்லாமே வந்து எனக்கு பக்க பலமா ஒரு மிக தொழில வந்து கத்துக்கிட்டாப்படி கரெக்டா ஈபியா, இனிமே எந்த படமே இவர் ஈபியா போட்டீங்கன்னா படம் கரெக்டா நடக்கும், கரெக்டா பட்ஜெட்லயும் கரெக்டா பிளான் பண்ணி போகும். அந்த மாதிரி ஒரு ஈபியா சிவா வந்து அமைஞ்சிட்டாரு. ஸோ தமிழும் கதை தெரியுது. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய நண்பன் சொல்றதா, என் தம்பின்னு சொல்றதா, இல்லைன்னா வந்து எப்படி இவரை சொல்றது, ஒரு டேரக்டர். ஆனா ஒரு படம் பிரபுதேவா சார் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி பண்ண ஒரு டேரக்டர் இந்த படத்துல வந்து என் கூட எங்க கூட வந்து ஒர்க் பண்ணி ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் என் கூட ஒரு நல்ல நண்பனா துணையா இருக்கிற ராஜா.
ராஜா வந்து சீக்கிரம் சொல்லணும், அவர் வந்து நல்ல ஒரு ரைட்டர், நல்ல ரைட்டர். கண்டிப்பா தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய இயக்குனரா வருவாரு, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. டெஃபினட்டா ராஜா நீங்க வேற லெவல்ல வருவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். அவர் நல்ல மனசு, ஆஹ் எல்லாமே நல்லா இருக்கும், கண்டிப்பா வருவீங்க. அண்ட் ரொம்ப எங்க படத்துக்கே பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப்பு, ஒரு எப்பயுமே வந்து இந்த வேற லெவல்ல பண்ணியிருக்க அந்த டேனின்னு ஒருத்தர் எங்களுக்கு கண்ணுல கிடைச்சாருங்க. அதுதாங்க, அவர் தாங்க வேற லெவலுங்க அவரு டேனி. அவங்க ஓமரியா ஓமரியா நாங்க அந்த காதலர் தின படம் எல்லாம் பார்த்திருப்போம். அப்ப அந்த ஓமரியா டேனி வந்து நானும் ஃபர்ஸ்ட் என்னடா அது ஒரு மாதிரி பங்க்லாம் வச்சுட்டு வேற மாதிரி இருக்காருன்னு பார்த்தா இந்த படத்துக்காக வந்து வேற லெவல்ல வந்து லுக்ல வந்து பண்றாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் ரசிச்சு ரசிச்சு இந்த படம் வந்து எனக்காக எங்களுக்காக பிரபு சினிமா சார், நீங்க படம் கொடுத்தீங்களோ இல்லையோ, எங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நடிகர்களை கொடுத்துருக்கீங்க. இந்த தமிழ் சினிமாவுக்கு திருப்பி ஒரு பிரபாகர் சார் மாதிரி ஒரு வில்லனும், டேனி மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்டாரையும் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கும் உங்களுக்கு நன்றி பிரபு சினிமா சார் உங்களுக்கு. ஏன்னா டேனி வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு மனுஷன், அப்படி ஒரு பாசிட்டிவான மனுஷன். ஜி ஆமா பிரதர், நம்ம ஜெயிக்கிறோம் ப்ரோ ப்ரோ அப்படின்னு அவரு அவருடைய கடவுளை வேண்டிட்டு அவர் எப்பயுமே ப்ரே பண்ணுவாரு. அந்த ப்ரேயர்ஸ்லயும் நாங்க இருக்கிறோம். ஸோ அதுவும் சந்தோஷம் எங்களுக்கு. And my brother Naren Balakumar, நான் ஷார்ட் ஃபிலிம் ரெண்டு பண்ணேன், செக்யூரிட்டி ஒன்று ஃபேமிலின்னு ஒரு டைரக்ட் பண்ணேன். அந்த டைரக்ட் பண்ணதையும் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நேம் வாங்கி கொடுத்த என்னுடைய பிரதர். அதாவது ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து மியூசிக் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்கன்றது நிறைய நல்லா பண்ணுவாரு, எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரு படம் ஆரம்பிச்சு அந்த படம் ஃபர்ஸ்ட் காப்பி ஆகி அந்த படம் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் இருக்கிற ஒரே மியூசிக் டைரக்டர் நரேன் பாலகுமார் தான். அவ்வளவு சப்போர்ட் எனக்கு பிரதரா கூட வந்து சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது. வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து அவர் வேலை முடிஞ்சிச்சுன்னு போயிடலாம். ஆனா படமா இருந்து கூட இருந்து எல்லாமே முடிச்சு கொடுக்குற ஒரு நரேன் பாலகுமார் கூட நான் நிறைய படம் கண்டினியூஸா பண்ணணும்னு எனக்கு ஆசை. நரேன், உங்களுக்கு மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு. கண்டிப்பா உத்தம மகாராஜா நம்ம மிஸ் பண்ணது நம்ம அக்யூஸ்ல மிஸ் பண்ண மாட்டோம், நான் டெஃபினட்டா நம்புறேன். And Prabhakar sir, Prabhakar brother வந்து is my brother. அவர் அப்படிதான் சொல்லணும், வில்லன்னு. அவருடைய ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் அப்படின்னு ஸோ அது கன்னடத்துல ஒரு மாதிரி பேசுவாரு, அந்த மாதிரி ஒரு மாடுலேஷனுக்கு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் மிமிக்ரி பண்ணுவாங்க அவரை வச்சு. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவரோட ஒய்ஃபும் இந்த படம் அவர் ரெண்டு பேருமே வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் கூடயே இருந்து ஒர்க் பண்ணாங்க. நல்லா பண்ணியிருக்காரு பர்ஃபார்மன்ஸ். ஆக்சுவலி அவர் வந்து நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல இதயம் கொண்ட ஒரு மனிதர் ஆஹ் பிரபாகர் பிரதர். அண்ட் இந்த படத்துல நடிக்கும்போது எனக்கு வந்து இன்னொரு கேரக்டர், இன்னொரு ஹீரோ தாங்க. இது வந்து இன்னொரு செகண்ட் ஹீரோ அப்படிலாம் சொன்ன மாதிரிலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் மட்டும் ஹீரோ கிடையாது இந்த படத்துல. இந்த படத்துல நான் ஹீரோ, yogi yogi babu சாரும் இருக்கிறாரு, அவரும் ஒரு ஹீரோ மாதிரி தான். ஆனா Ajmal is also lead. எனக்கு ஈக்குவலா அஜ்மலும் இருக்கார்.
அஜ் நான் ஹீரோன்னு மட்டும் சொல்லிக்க நான் விரும்பல. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு டபுள் ஹீரோ, அப்புறம் yogi babu சாரும் ஒரு ஹீரோ தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் தான் இந்த படம். ajmal வந்து ஃபர்ஸ்ட் நான் என்னமோ நினைச்சேன் அஜ்மலை, என்ன ajmal இது இருக்க டவுட் கேட்டு இருக்கிறாரு, அது பண்றாரு பண்றாரு. ஆனா அவ்வளவு மாதிரி ஒரு குழந்தை மனசு யாருக்குமே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிகேஷன், அந்த பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு மீட்டர் சொன்ன மாதிரி யாரோ சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸான ஒரு மீட்டர் வந்து ajmal கொடுத்திருந்தாரு. ஆஹ் எனக்கு திருப்பி திருப்பி இந்த படத்துல வந்து ajmal கூட அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும்னு ஆசையா இருக்கு பிரதர். Love you. ஏன்னா ajmal வந்து சீரியஸ்லி சொல்றேன், ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவாரு. ஏன்னா அவ்வளோ நேசிக்கிறாரு. எப்படி என்னமா நாளா நேசிக்கிறனோ அதே மாதிரி தமிழ் சினிமா அவ்வளோ நேசிக்கிறாரு. அவ்வளோ தூரம் டெடிகேட்டடா என் கூட வந்து நாங்க கிட்டத்தட்ட படம் ஒன்னாம் தேதி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு போன வாரத்துல இருந்து ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா இடத்துக்கும் கூட நாங்க எல்லாம் போயிட்டு இருக்கோம். சில சில ஆர்டிஸ்ட் எல்லாமே ஆஹ் ஒன்னு ரெண்டுக்கு வருவாங்க, ஒன்னு போவாங்க வருவாங்க. ஆனா இவர் வந்து இல்ல இல்ல ப்ரோ, இந்த படம் நல்லா வந்திருக்கு, நம்ம நிக்கிறோம்னு சொல்லி எனக்கு தோளா இருக்கிற ஒரு நண்பன் என் brother Ajmal. Love you. And இந்த படத்துல நிறைய ஹீரோயின்ஸ் பார்க்கல, ஆக்சுவலி சார் சொன்ன மாதிரி பார்க்கல, ரெண்டு மூணு பேர் தான் பார்த்தோம். பார்த்தோன்னே தமிழ்லையும் இங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் வந்து தமிழ்ல நாங்க ஃபர்ஸ்ட் தமிழ்லையும் பார்த்தோம், செலக்ட் பண்ணோம். ஆனா இந்த கதைக்கு ஆஹ் ஜான்விகா வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் ரொம்ப பிலீவ் பண்ணேன். ஏன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த ஒரு ஆடிஷன்ல பண்ணாங்க, அது ரொம்ப பிரமாதமா இருந்தது. அப்படி பண்ணும்போது she is very very cooperative. அந்த ஒரு ஹீரோயினி வந்து எந்த விதமான பந்தாவும் இல்லாம எனக்கு இந்த ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும், எனக்கு இந்த ஃபுட் தான் வேணும், அதுதான் வேணும்னு இல்லாம ஒரு டவுன் டு the எர்த்தா நம்ம கூட வந்து டிராவல் ஆகி இந்த படத்துக்கு வந்து என்னதான் இருந்தாலும் இதை இவங்களுமே வந்து இந்த படத்துடைய ஒரு ப்ரொடியூசர் மாதிரி ஒரு கிடைக்கிற ஒரு ஹீரோயினி தமிழ் சினிமால இவங்களெல்லாம் டெஃபினட்டா யூஸ் பண்ணுங்க. ஜான்விகாவுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கு. அவங்க டெஃபினட்டா இந்த தமிழ் சினிமா வந்து இது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஓரியன்டா ஒரு ஆர்டிஸ்டா, டெடிகேட்டடா ஒரு ஆர்டிஸ்டை கண்டிப்பா அவங்க யூஸ் பண்ணணும்ன்றது என்னுடைய கருத்து. டெஃபினட்டா Janvika, you have a great bright future. Thank you and all the best. And என்னுடைய ப்ரொடியூசர், என் நண்பன், எல்லாருமே சொல்லணும். அவர் வந்து எப்படின்னா அவர் ஒரு பாசிட்டிவ் மேன். எங்க பன்னீர்செல்வம் பிரதர், ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம், நான் பழைய பன்னீர்செல்வமா வந்திருக்க மாதிரி அவர் சொல்லுவார், சத்து டைலாக் மாதிரி. ஸோ என்னன்னா அவர் எப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல வந்து சோர்ந்து போகும்போது ஒருத்தர் வந்து எனர்ஜி கொடுக்கணும். அந்த எனர்ஜி கொடுக்கும்போது இன்னைக்கு வந்து ப்ரொடியூசரா அவர் நிறைய பண்ணியிருக்கிறாரு ப்ரொடியூசராகவும், பட் இருந்தாலும் ஒரு இடத்துல இருக்கும்போது அவர் எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கிற எனக்கு ஒரு மனிதர் வந்து பன்னீர்செல்வம் பிரதர். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இந்த படத்து மேல ஒரு லவ், இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. நான் தான் சொன்னேன், நீங்க இனிமேல் நடிகராயிடுவீங்க போல இருக்கு, ஏன்னா ரொம்ப பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. அவரை பார்க்கும்போது உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும், டெஃபினட்டா வந்து இந்த படத்துல வந்து அவ்வளவு நல்லா பண்ணியிருக்கிறாரு. டெஃபினட்டா அவருக்கு பெரிய பேர் வரும். அது மட்டும் இல்லாம ப்ரொடியூசராகவும் நீங்க எல்லாம் என்னை வச்சு பண்ணிருக்கீங்க, போட்ட காசு எல்லாமே எடுத்து உங்களுக்கு லாபம் வரணுன்றது என்னுடைய ப்ரேயர்ஸ். அதே மாதிரி என்னுடைய தம்பி சேது, ஃபர்ஸ்ட் எனக்கு சேது தான் தெரியும், அப்புறம் தான் தங்கவேலு சார்.
அவன் வந்து என் சொந்த தம்பி மாதிரி. ஆஹ் படம் பார்த்துட்டு ஒரு ரசிகன், அண்ணா நீங்க என்னண்ணா இத்தனை படம் பண்ணிருக்கீங்க, நீங்க என்னண்ணா பிரேக் விட்டீங்க, விடாதீங்கண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி, அண்ணா வாங்கண்ணே நம்ம பண்ணுவோண்ணே அப்படின்னு. டேய் கண்டிப்பா பண்ணலாமா, கண்டிப்பா பண்ணலாண்ணே, நல்ல கதையா இருந்தா சொல்லுங்க பண்ணுவோம் அப்படின்னு. வாப்பா வாப்பா கரெக்டா மாட்டினேன் ஒரு ப்ரொடியூசருக்கு அந்த மாதிரி அதை தேடிட்டு இருந்த மாதிரி. ஸோ வா வான்னு சொல்லி நான் வந்து இப்போ சேது வந்து நான் இதுல வந்து பேசும்போது இந்த கதையை கேட்டோன்னா அவங்க அப்பாட்ட கூட்டிட்டு போய் அவங்க அப்பாவும் வந்து ரொம்ப ரெடியா இருந்தாரு. ஸோ தங்கவேலு சாருக்கும் எனக்கு மிகப்பெரிய பெரிய நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா எந்த இடத்துலையுமே எங்க ஃப்ரீடமா விட்டாங்க. பன்னீர்செல்வமா பிரதரா இருக்கட்டும், ஆஹ் சேது பிரதரா இருக்கட்டும், இன்னும் சில நண்பர்களா இருக்கட்டும், எங்க டீமை வந்து ஒரு எங்க டீமை எல்லாமே ஃப்ரீயா விட்டாங்க. நீங்க என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பண்ணணும் உங்களுக்கு, என்ன பண்ணி தரணும் உங்களுக்குன்னு சொன்ன ப்ரொடியூசர்ஸ், தங்கமான ப்ரொடியூசர்ஸ். ஸோ அது மாதிரி நான் ரொம்ப நன்றி சொல்றேன் அவங்க அவங்களுக்கும். அதே மாதிரி என்னுடைய நான் வந்து ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணேன், குட்டி பத்மினி அம்மாவுடைய வெப் சீரிஸ் ஒன்று, சிங்கப்பெண்ணின் ஒரு வெப் சீரிஸ்ல ஒரு நான் எல்லாருமே அட்மையர் பண்ணுவேன் அங்கே நடிக்கும் போது ஆர்டிஸ்ட் எல்லாம். அப்போ ஒருத்தவங்க வந்து என்னடா இது நம்ம நல்லா பண்றாங்களே, பழைய இவங்க சீதா மாதிரி இருக்காங்களே, நல்லா நடிக்கிறாங்களே, நல்லா இருக்காங்களே, செக்கச்செவன்னு இருக்காங்க, நல்லா இருக்காங்க, கரெக்டா பண்றாங்களே அப்படின்னு சொல்லி நான் வந்து சரி ஓகே அவங்க நம்ம படம் பண்ணும்போது அவங்க பண்ணணும் அப்படின்னு. சிவா சார் வாங்க சார், welcome sir, வாங்க சார். ஸோ அப்படி பண்ணும்போது ஆஹ் அந்த மாதிரி ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணும்போது நான் வந்து சுபத்ரா வந்து சொல்லும்போது ஆஹ் சுபத்ரா இந்த கரெக்டா இருக்கும் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு அந்த கேரக்டரை வந்து நான் வந்து சுபத்ரா வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். இதுல வந்து எல் இதுல வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருக்கும். யார் யார் என்னென்னன்றது தெரியாது, அந்த அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துடைய டிஓபி மருதநாயகம், நான் என்னுடைய பிரதர்லா ரங்கோலின்னு சிஸ்டர் பையன் நடித்த படத்துல தான் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஓபி அறிமுகம் பண்ணாரு. அந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவரை பிடிக்கும். ஆஹ் நல்லா பண்ணாரு. நான் அப்ப பார்க்கும்போது நம்ம படம் பண்ணும்போது வேற மாதிரி ஒரு கேமரா பண்ண, ஏன்னா தூக்கிட்டு கேமராவை வந்து ஷோல்டர்ல தூக்கிட்டு வந்து ஒரு ஷாட்லாம் எடுக்கும்போது நல்லா இருக்கு, நல்லா பண்றாரு ப்ரொடியூசர், கம்ஃபர்டபுளான ஒரு கேமராமேன் கரெக்டா பண்ணாரு. ரொம்ப இந்த கதைக்கு அவர் வந்து பெஸ்ட் அவுட்புட்டை கொடுத்துருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு நான் இன்னைக்கு இந்த போட்டோகிராஃபி ஃபங்க்ஷன் போனேன் காலையில. அப்ப போகும்போது நிறைய கேமராமேன்ஸ் பார்க்கும்போது நான் தான் சொன்னேன், நம்ம மருதுவையும் பத்தி பேசினேன். அப்ப பேசும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌட், மருது மிகப்பெரிய ஒரு டிஓபியா கண்டிப்பா வருவார். ஏன்னா ஒரு டிஓபி வந்து ஒரு ப்ரொடியூசருடைய டிஓபியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு அதுல அதுல அவருடைய திறமையை காமிச்ச ஒரு டிஓபி, சார் இதுதான் வேணும், இந்த ஷாட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்ற ஒரு டிஓபி. ஸோ அந்த டிஓபிக்கும் என்னுடைய மருது உங்களுக்கு thank you. ரொம்ப டில் now கோஆபரேட்டிவா இருக்கீங்க, thank you. என்னுடைய பிரதர்லா சதீஷ் வந்திருக்கிறாரு, அவரும் ஒரு சினிமா இப்போ ப்ரொடியூசர் ஆயிட்டாரு. ஸோ ஒரு பேஷனான ஒரு ப்ரொடியூசர், சினிமா அவரும் என் குடும்பத்துல வந்து சினிமாவை நேசிக்கிற ஒரு ப்ரொடியூசர் ஆயிட்டாரு. ரொம்ப சந்தோஷம். எங்க சிஸ்டர் பையனும் மிகப்பெரிய ஒரு ஹீரோ வரும் அப்படி. அது மாதிரி எங்க ஃபேமிலியிலும் நிறைய பேர் வராங்க. ஸோ சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்டன் சில்வா மாஸ்டர், ஸ்டன் சில்வா மாஸ்டர் வந்து நிறைய படங்கள் எனக்கு மாநாடு பண்ணும்போது தெரியும். அப்போ தலைவால நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனா அக்னி நட்சத்திரம் என்னோட போன படம் அது இன்னும் வரல. பட் இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டன் சில்வா மாஸ்டர் கேட்கும்போது மாஸ்டருக்குடைய பெரிய சம்பளம், பெரிய டேட்டு எல்லாம் இருக்கும்போது, இல்லை உதயா நீங்க என்ன சம்பளம் ப்ரொடியூசர்ட்ட சொல்லி வாங்கினாலும் ஓகே தான், எனக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்றது அவ்வளோ கோஆபரேட்டிவ். கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸை மட்டும் விலைக்கு வாங்கி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து அந்த பஸ்ல வந்து அவர் பேரு ஸ்டண்ட் ஃபைட்டரு ஃபைட்டர் வந்து அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து பண்ணது. அந்த வீடியோ நாங்கள் மீடியால போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஒரு பஸ்ஸையே விலைக்கு வாங்கி கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே என்னோட படத்து பட்ஜெட்லாம் ஒரு ஃபைட்டுக்கே ஒன்றரை கோடி ரூபாய்லாம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது திருப்பி இப்படி ஒரு ஒரு வாய்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயமா அந்த படத்தை எனக்கு அமைஞ்சிருக்கு. ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்கட்டும், படத்துல yogi babu sir, yogi babu sir வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு cooperative artist Yogi Babu sir. Yogi Babu sir வந்து சும்மா வந்து நம்ம சொல்லிட்டுலாம் போயிட முடியாது. ஒரு ஒரு கேரக்டர் எடுத்தாருன்னா அந்த கேரக்டர்ல அவர் என்ன இன்வால்மெண்ட், அவர் என்ன மாதிரி அவர் பண்ண முடியும், செகண்ட் அவர் என்ன அதில் கொண்டு வரலாம். இந்த படத்துக்கு எனக்கு ஆக்சுவலா அவர் பிஸியா இருக்கிறார். நம்ம ப்ரெஸ் மீட் திடீர்னு வந்து நம்ம சொல்லும் போது அவரால் வர முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு yogi babu சார் வந்து எல்லா இடத்துலையுமே எனக்கு ரீல்ஸ்லாம் பண்ணி கொடுத்தாரு. பிரியாணி சாங் அப்போ ரீல்ஸ்லாம் பண்ணி கொடுத்தாரு. yogi babu சாருக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா எனக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் மேல டேட் கொடுத்து இந்த படத்துல அவரும் ஒரு ஹீரோவா பதினாலு நாள் நடிக்கிறேன், பதினாலு நாள் டேட் கொடுத்துட்டு இந்த படத்துல அவரும் ஒரு ஹீரோவா இந்த படத்துல இருக்காரு. ஸோ நிச்சயமா வந்து yogi babu சாருக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கணும். அதே மாதிரி கே எல் பிரவீன் சாரா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த படத்துல வந்து டி சிவா சார், நாங்க வந்து டி சிவா சார்லாம் வந்து இம்மிடியட்டா வந்து சார் எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கேரக்டர் இருக்கு சார், எம்பி கேரக்டர் இருக்கு சார், உடனே வந்து பண்ணி கொடுக்கணும் தான் பா, என்ன பண்ணி கேட்குறேன் உடனே பண்ணி தரப்பா, உனக்கு இல்லாதப்பா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இம்மிடியட்டா வந்து அந்த காஸ்டியூம் கூட அவரே கொண்டு வந்திருப்பாரு. இல்ல சார் காஸ்டியூம் எங்கிட்ட இருக்கு, நாங்களே கொண்டு வந்து கொடுக்குறோம் சார், ஏன்னா அந்த ஒரு கரை வேட்டிலாம் இருக்குது அது உங்ககிட்ட இருக்க, இல்ல இல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு அவரே. அப்படி ஒரு ஒரு டெடிகேட்டடான ஒரு ப்ரொடியூசரு, சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசர் டி சிவா சார். அந்த டி சிவா சார் வந்து எங்க படத்துல எங்களுக்காக ஒரு கௌரவ இடம் மாதிரி பண்ணி கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப நன்றி டி சிவா சார். அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆடியோ லான்ச்சுக்கு வரல, இதுக்கும் வரலையா அப்படின்னு நினைச்சேன். ஒருவேளை ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சில் வரலையோ, நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் டிசி மெம்பர்ல வரலையோன்னு எனக்கு உள்ள உள்ள டவுட் எல்லாம் போயிடுச்சு கொஞ்ச நேரத்துல. நல்ல வேளை வந்து என்னை காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. ஓ இப்ப அப்படியா இருக்காது டி சிவா சார், அப்படி இல்லையே, அதான் அதானே அப்படிதான் நினைச்சேன். அதனால சோ டி சிவா சார் வந்து is a great man. So அவரும் எங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி இந்த படத்துல ஒர்க் பண்ண கோ டைரக்டர் சங்கர், நான் வந்து சங்கரை பத்தி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமா என் கூட இருக்கிற சங்கர் வந்து டைரக்டருக்கும் சரி, அவுட் ஆஃப் படம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சங்கர் ஆஹ் அவ்வளவு தூரம் கோஆபரேட் பண்ணி ஒர்க் பண்ண சங்கரா இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், ஐரன் எங்க ஐரன் அந்த அயன்ற ஒரு பையன் வந்து இந்த படத்துக்கு உழைக்கிற உழைப்பு அவ்வளோ ஒரு பெரிய உழைப்பு. அதெல்லாம் தயவு செஞ்சு அவனுக்காக கிளாப் பண்ணணும். அப்படி ஒரு உழைப்பு. அதே மாதிரி அப்படி அதாவது அப்படி உழைச்சிட்டு இருக்கான். அதே மாதிரி ஸ்ரீதர் இந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு. ஸ்ரீதர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரும் ஒன் ஆஃப் the ஒரு நம்ம ஃபேமிலி மாதிரி. அவர் இந்த படத்துல வந்து ஒரு புது ஆர்டிஸ்ட், ஒரு புது ஆர்டிஸ்ட் அவர் எப்படி இவ்வளவு தூரம் பர்ஃபார்ம் பண்றாரு, நம்மளாம் இத்தனை படம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் படத்துலயே இவ்வளவு பண்றாருன்னு பார்த்தா அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்காரு, டெடிகேட்டா பண்ணியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு ஸ்ரீதர் இந்த படத்துல இருக்காரு. பிரபு சாலமன் சார், பிரபு சாலமன் சாரும் ஒரு கௌரவ இடத்துல நடிச்சிருக்காரு படத்துல. உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த படம், அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த சீன் வரும்போது. ஸோ இது மாதிரிலாம் அந்த படம் வந்திருக்கு. படம் டெஃபினட்டா நான் வந்து ஒரு காவியத்தை படைச்சிட்டோம், ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை, ஒரு யாரும் தமிழ் சினிமால சொல்லாத ஒரு படம் பண்ணோம் அப்படின்லாம் இல்லை. இந்த படம் ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் கண்டிப்பா உங்களை என்கேஜ் பண்ற படமா இருக்கும், உங்களை ரசிக்கக்கூடிய படமா இருக்கும். இந்த கேரக்டரைசேஷன் ஒவ்வொருத்தரையும் அவ்வளவு அழகா பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவு அழகா ரசிக்கக்கூடிய ஒரு படமா வந்து இந்த படம் வந்து கண்டிப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். நான் வந்து ஓவராலா பில்டப்பே பண்ணல, நீங்க பார்த்து சொல்லுங்க. நீங்க பார்த்து சொல்றதுதான் எனக்கு மெயின். நீங்க பார்த்து சொன்னீங்கன்னா எனக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். நம்ம எல்லாரும் அவங்கவுங்க பங்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அப்படிதான் இந்த இடத்துல வந்து எனக்கு நிக்கில் வந்து எனக்கு வந்து என்னுடைய பலம், மிகப்பெரிய ஒரு பலம். இருபது வருஷமா எனக்கு வந்து என்னுடைய பிஆர்ஓவா இருந்து என்னுடைய நல்லதுலையும் இதுவும் சரி, எனக்கு எனர்ஜி கொடுத்து பாசிட்டிவ் கொடுத்து எனக்கு வந்து எந்த விதமா எந்த விதமா யார் எப்பயுமே வந்து அப்படின்னா நீ வந்து கூட நிக்க நிக்கிற ஒரு நிக்கிலுக்கு நான் இந்த நேரத்துல நன்றியை சொல்லணும். பிஆர்ஓ நிக்கில் அவர்களுக்கு நன்றியை சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து மிகப்பெரிய எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் நான் சொல்லுவேன். நான் இது எவ்வளவு வார்த்தையில சொன்னாலும் அது பத்தாது. எப்படி என்னுடைய பத்திரிகை மீடியா ஃபேமிலி நண்பர்களோ அது மாதிரி. அண்ட் எல்லாருக்கும் இதில் நடிச்ச எல்லாருக்குமே, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸா நடிச்ச எல்லாரும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வணக்கம், நன்றி. எல்லாரும் எல்லாருக்குமே இந்த டீம்ல உள்ள யாராவது பேர் சொல்லியிருந்தா, வாசு என்னோட அசிஸ்டன்ட் இருக்கிறான், கூடயே எல்லாத்துக்கும் ஆனந்த் ஒருத்தர் இருக்கிறான், எங்க ஆனந்த் அந்த அவருக்கு டிரைவர், என் டிரைவர் வினோத், இது மாதிரிலாம் எல்லாருமே வந்து நம்ம டென்ஷன்ல வந்தாலும் எல்லாரும் கூட வந்து எனக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த படம் ஜெயிக்கணுன்றதுக்காக நல்ல படம் கொடுத்துருக்கோம், நல்ல கண்டென்ட்டா கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் உங்களோட இதுல எல்லாருமே விரும்புறாங்க. ஹீரோயின் மதர் இருக்காங்க இந்த படத்துல. எல்லாருமே வந்து எங்க கூட சேர்ந்து எல்லாரும் டிராவல் பண்ணி இந்த வந்து நடிச்சோம் போனோம் அப்படிலாம் இல்லாம கூடயே இருந்து எல்லாரும் டிராவல் பண்ற ஒரு, எல்லாரும் சொல்லுவாங்க மரபு தான் அது. ஆனா எல்லாரும் அது அப்படி இருக்கு இந்த படத்துல. நிச்சயமா அக்யூஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு கண்டென்ட்டான படமா இருக்கும்ன்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு. இத்தனை வருஷம் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்றது நான் கடந்து வந்த பாதை வந்து சொல்லணும்னா பயங்கர வழியா இருக்கும். அதெல்லாம் நான் சொல்லிலாம் இது பண்ண விரும்பல. ஆனா இதெல்லாம் சஸ்டெயின் பண்ணி நான் இன்னைக்கு நிக்கிறேன். இன்னைக்கு தமிழ் சினிமாலையும் ஒரு இந்த இடத்துல நான் வந்து திருப்பியும் இந்த மூன்று வருஷம் கழிச்சு ஒரு கதாநாயகனா வந்து நிப்பேன், திருப்பியும் வந்து நிப்பேன் அப்படின்னா அது எனக்கு தெரியல. அது எங்க அம்மாவோட பிளெஸிங்ஸும் என்னை சுத்தி இருக்கிற என்னுடைய எல்லாருடைய ஃபேமிலி பிளெஸிங்கும், குறிப்பா உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய பிளெஸிங்கும் மட்டும்தான் நான் வந்து இந்த இடத்துல நிக்கிறதுக்கு கண்டிப்பா காரணம். அதே மாதிரி நல்ல உள்ளங்கள் அவுட் ஆஃப் the வேல இங்க நிறைய பேர் வரல, இலங்கை ஸ்ரீலங்கால இருந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சுரேஷ் சார்ன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒருத்தர் ந- நண்பர், அவரும் இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் எல்லாருமே இந்த படம் வந்து ஜெயிக்கணும், அதாவது உதயா ஜெயிக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸே. அதுதான் அதுதான் அந்த இடத்துல அந்த பேரை வாங்கி வச்சிருக்கிறார். அது ஒண்ணுதான். இவ்வளவு தூரம் சினிமால ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, இவ்வளவு தூரம் இது பண்ணி பண்ணிட்டே இருக்கிறாரு, அவர் ஜெயிக்கணும், அவர் ஜெயிக்கணும்னு இ- இருக்கிற எல்லாருமே நினைக்கும் போது கண்டிப்பா நான் ஜெயிப்பேன் உங்களுடைய ஆசீர்வாதத்துல. அண்ட் எனக்கு என்னன்னா, இப்ப இன்னைக்கு போன இன்னைக்கு வர வெள்ளிக்கிழமையை பார்த்தேன் நான், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது படம் பத்து படம் வருது, ஒன்பது படம். இது எப்படி இது வந்து தமிழ் சினிமால வந்து எப்படி எனக்கு தெரியல. இது பத்து படம் வருது. ஆஹ் அடுத்த வாரம் பார்த்தா அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எங்க டேட்லயே வந்து ஒரு பத்து படம் பதினோரு படம்னு வருது. இது ஆல்ரெடி ரிலீஸ் ரெகுலேஷன் கமிட்டின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி அதை அந்த டைம்ல போச்சு சார். இப்போ நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து சார், எல்லாம் ஒற்றுமையா இருந்து இந்த ப்ரொடியூசர் எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்குமே நம்ம ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஒரு கமிட்டி போட்டு திருப்பி கமிட்டி போட்டு திருப்பி ஏதாவது ஒரு ரெகுலேஷன் பண்ணினா இப்படி ஒரு பத்து படம் பதினோரு படம் வந்ததுன்னா எல்லா படத்துக்குமே அந்தந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வருது. திடீர்னு ரிலீஸ் பண்ற ஒரு பத்து படங்கள்லாம் எல்லாருமே யோசிக்கணும். நம்மளுக்கும் கேப் கரெக்டா வந்து அதை கரெக்டா ரிலீஸ் பண்ணணுன்ற ஒரு முக்கியமான காலகட்டத்துல இருக்கும். இன்னைக்கு வந்து இப்ப திருப்பி போன படத்துல எனக்கு வந்து என்ன நடந்துச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும், உத்தரவு மகாராஜா டைம்ல. ஸோ அதே மாதிரி அதை நான் அது மாதிரி திருப்பி வந்து நான் இந்த ப்ரொடியூசர்களுக்கு நாம என்னன்னா கரெக்டா நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். இப்போ ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஆஹ் நிறைய படங்கள் வருது, எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். பட் இருந்தாலுமே வந்து அது ரொம்ப படங்கள் வரும்போது மக்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. முதல்ல உங்களுக்கு எல்லாம் நான் சல்யூட் அடிக்கிறேன். ஒரு நாளைக்கு நாலு படம் பாக்குறீங்க, மூணு படம் பாக்குறீங்க, hats off hats off hats off. பெரிய விஷயம். அவ்வளவு தூரம் பொறுமையா இருந்து அந்த படத்தை ஒவ்வொரு படமும் ஒரே நாளைக்கு வரும்போது நீங்க மூணு படத்துலயும் ப்ரெஷோட பார்த்து அந்த கரெக்டா அதை ரிவ்யூ கொடுத்து நீங்க தான் எங்களுக்கு வந்து அதை மிகப்பெரிய பலமா இருக்கு. எப்படி மூணு படம் பாக்குறீங்கன்றது ஒரு பெரிய கண்டினியூஸா பாக்குறீங்க. ஸோ நீங்க என்னுடைய ஃபேமிலி, நீங்க தான் என்னோட ஃபேமிலி எல்லாரையும் எனக்கு வந்து இந்த சினிமாவுக்காக நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு பெரிய பைத்தியம் சினிமாவுக்கு. என்னை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன தேட்டர்ல உட்காந்து படம் பார்க்க சொன்னீங்கன்னா நான் படம் பார்ப்பேன். அந்த அளவுக்கு ஒரு சினிமா ஒரு வெறியன்னு நான் சொல்லலாம். என்ன வேணாலும் என்னால் வந்து தியாகம் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் ஒரு காட்சிக்கு என்னுடைய உயிர் போய் திருப்பி வரணும்னா அதுக்காக சினிமாக்காக நான் ரெடியாக தான் இருப்பேன். அந்த மாதிரி தான் நான் ஒருத்தன், அந்த மாதிரி தான் நான் ஒருத்தன். ஸோ டெஃபினட்டாக நல்ல அன்பை சம்பாதிப்போம், நெகட்டிவிட்டியை நம்ம இக்னோர் பண்ணுவோம், பாசிட்டிவிட்டியா நம்ம எல்லாரும் இருப்போம். ரொம்ப குறுகிய காலமா இருக்கு. நான் ஒன்றும் பெரிய அட்வைஸ் அந்த மாதிரி பெரிய மெச்சூரா பேசலாம் நினைக்க சொல்ல நினைக்கல. என்னதான் இருந்தாலும் நெகட்டிவிட்டியை கட் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவிட்டியா இருந்தோம்னா எல்லாமே நல்லதே நடக்கும் நான் நம்புறேன். இந்த டீமுக்கு என்னுடைய எல்லாருக்குமே பெஸ்ட் ஆஃப் லக். எனக்கும் சேர்த்து எ- எனக்கு எங்களை வந்து நீங்க இந்த பிரஸ் மீடியா, என்னுடைய குடும்பம், எது என் குடும்பம், இந்த குடும்பம் வந்து படம் பார்த்து நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரையும் இங்க இருக்கிற எல்லாருமே சக்சஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க. Ajmal க்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் வேணும், ஜானிகாக்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் வேணும், டானி ப்ரோவுக்கு, நரேனுக்கு, ஆஹ் பிரபாகர் ப்ரோக்கு, பன்னீர் ப்ரோக்கு, ஈவன் எல்லாருக்குமே, சுமித்ராக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சக்சஸ் வேணும். அந்த சக்சஸ்க்கு உண்டான விஷயத்தை நாங்க பண்ணியிருக்கிறோம். இப்ப நான் வந்து படத்தை பத்தி ஓவரா சொல்லிட்டு என்னடா அன்னைக்கு மேடையில பேசினா ஓவரா பேசுனேன்னு சொல்லி திருப்பி இங்க ஒரு கட்டிங்க அங்க ஒரு கட்டிங்க இப்படின்னு இதெல்லாம் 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 வரும். அதனால நான் வந்து சொல்றேன், உங்ககிட்ட விட்டுறேன். படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். எங்களுக்கு பிடிச்ச ஒரு படமா பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். உங்க கையில இருக்கு, நீங்க பாத்துக்கங்க, அவ்வளவுதான். எங்களை வந்து ஜெயிக்க வைக்கிறது உங்க கையில இருக்கு. நல்ல படமா இருந்தா நீ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்கு. நான் கேட்கலாம் வேண்டாம், நல்ல படமா இருந்தா நீங்களே சப்போர்ட் பண்றீங்க. Thank you, I love you all. நீங்க தான் என்னுடைய ஃபேமிலி, நீங்க தான் உலகம். இப்பயும் சொல்றேன், எல்லாருமே நான் வந்து மேடை பேச்சுக்காக பேசுறவங்க இல்லைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பார்த்துட்டேன், நிறைய அனுபவிச்சிட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் டு the, அதாவது எல்லா ஒருத்தர் ஒரு மனுஷன் வந்து எவ்வளவுதான் என்னதான் நடக்கும் என்னதான் நடக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நான் போயிட்டேன், எக்ஸ்ட்ரீமா பார்த்துட்டேன். இதுக்கு மேல பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் எவ்வளவு வரும்னு எனக்கு தெரியாது, இதுக்கு மேல இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சோ இதுக்கு மேலேயாவது என்னுடைய பயணம் வந்து வெற்றியா அமையுன்றது உங்க எல்லாருடைய கண்கள் எனக்கு தெரியுது, நான் நம்புறேன். Thank you, love you, thank you.